ஏன் எப்போ ரேஷன் கடையில் பொருள் போடுதாவோ வாட்டி போய் வாங்கிட்டு வரலான்னு காலையில் சொன்னேன். எவ்வளோ நேரமாக போயிருக்கா ஆளையே காணும். எங்கிட்டு தான் போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்கி. இவளுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்கேயாவது கொண்டு போனோம்னா சரியாக கிடக்கு. வீட்டில் என்னதான் செய்வாளுல, குவாலிக்கு இது முட்டை வைப்பாளுவலா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த வாக்கில் ஓடுனா வீட்டுக்கும் போகல, எங்கிட்டு தான் போனான்னு தெரிய மாட்டேங்கி. வெயில் வேற என்னம்மா கொளுத்துது சை. ஏ எப்போ அங்கன்னு ஓரமாக போய் நல்லா இருப்போம் நம்ம, இல்லைன்னா போறக்குள்ளே பொறிச்சு கோழி மாதிரி ஆயிரு போயிடுவோம். ஏ எப்போ இங்கேயும் வெயிலாக தானே இருக்கு. என்னதான் செய்தாலும் தெரிய மாட்டேங்கி. சரியா கிடக்கு. இவளுகளெல்லாம் எங்கேயாவது கொண்டு போகணும்னா.
யாட்டி நெட்டவல்லி என்ன இங்கே இருந்துட்ட?
இப்போ இருக்காம என்ன செய்வாவ? போய் எவ்வளோ நேரம் ஆகுது ஏட்டி? என்னாம்டி செஞ்ச இவ்வளோ நேரம்?
ஏட்டி இந்த காடை கொண்டு எங்க போட்டேன்னு தெரியல பாத்துக்க. அதான் தேடிக்கிட்டு இருந்த மட்டும் இப்பதான் கண்டுபிடிச்சேன் பாத்துக்க.
ஏ எப்போ இப்பயாவது கண்டுபிடிச்சியா?
ஏட்டி நீ ஒன்று கொண்டு வராம இருந்திருக்க, பைய காடு ஒன்னையும் காணுமே.
ஏட்டி எங்கள் மாமியார் வீட்டில் சும்மா தானே கிடக்கு, அதை கொண்டு லைனில் போட்டு வச்சிருக்கேன் பார்த்துக்க. அப்போ அதுகிட்ட எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டே வா நம்ம போவோம். அவங்களையும் போய் கூட்டிகிட்டு போவோம் டி. வா இனி புசுப்பாக்காவை போகணும், இழுச்சக்காவை கூப்பிட போகணும், சுடிதார் கறி எல்லாத்தையும் கூப்பிட்டுல போகணும். நேரம் ஆயிப்போ வாட்டி போவான்.
ஆ வா வா போவோம்.
பொண்ணு
பொண்ணு பொண்ணு
யாட்டி பொருளெல்லாம் காலியாக போயிரும் பார்த்துக்க. சீக்கிரம் வெரச வாமிட்டி நடந்து ஆட்டிக்கிட்டு வாரேன் பத்தேன்.
பொண்ணு. ஏட்டி இரு, நடக்க வேணாமா? சும்மா போட்டு சிரப்படுத்திட்டு கிடக்கா கோட்டிக்காரி. நடக்க வேணாமாட்டி. பொண்ணு பொண்ணு.
யாட்டி யார்ட்டி இது ஊருக்குள்ள புதுசாக இருக்க மாதிரி இருக்கு ஆளு.
ஏட்டி எனக்கு தெரியல பாத்துக்க. நானே முதல் தடவை தாண்டி பாக்குறேன், யாருன்னு தெரியல டி. பொண்ணு.
என்டி என்னட்டி மண்டைய மண்டையை போட்டு ஆட்டிக்கிட்டு பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காவ?
ஏட்டி பக்கத்துல போகிறது எனக்கு கொஞ்சம் பயமா கிடக்குட்டி, மெண்டல் மாதிரி தெரியுதுட்டி எனக்கு பார்க்க.
ஏ குவாட்டிக்காரி நீ பாட்டுக்கு என்னமா சொல்லி விடாதட்டி. அவர் நல்ல அழகு இருக்க போறாரு. மெண்டலா மெண்டலு சும்மா கிடாட்டி பக்கத்துல போய் கேட்போம்.
யா எப்ப எனக்கு பயந்து கிடக்குட்டி.
யாட்டி மனுஷன் தானே என்ன மிருகமா கடிக்கிறதுக்கு? வாட்டி பக்கத்துல போய் கேட்போம். என்ன நீங்க எந்த ஊரு, எங்க வந்திருக்கீங்க, யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? உங்களை ஊருக்குள்ள பார்த்ததே இல்லை, புதுசா இருக்கீங்களே.
பொண்ணு. ஏன்டி நான் சொன்னதுல மெண்டல் மாதிரி தெரியுதுன்னு பொண்ணு பொண்ணுன்னு சொன்னதே சொல்லிட்டு கிடக்காம பாரு.
யாட்டி எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சுட்டி.
என்னாட்டி நெட்டவல்லி?
யாட்டி இன்னைக்கு சுவாசியக்கார் வந்தார்ல, ஞாபகம் இருக்காட்டி உனக்கு?
ஏட்டி ஆமா ஜோசிகார் வந்தாரு, அதுக்கு என்ன இப்ப?
என்னாம்டி இப்படி கேட்குற? சுவாசிக்கார் தானே சொன்னாரு, புசுப்பாக்கா நாத்தனாருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாம கிடக்கு, இப்போ தெற்கால இருந்து மாப்பிள்ளை வருவார், அந்த மாப்பிள்ளை தான் உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி கட்டி வச்சிடணும் விடாமன்னு சொன்னார்ல.
ஏட்டி ஆமாட்டி, ஆனா இவரை பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி தெரியலையாட்டி, எனக்கு என்னமோ மெண்டல் மாதிரிலாம் தெரியுது.
ஏட்டி மாப்பிள்ளைய பார்த்து மெண்டல்னு சொல்ல மூக்கிலே குத்தி விடுவேன் பார்த்துக்க. இதே புஷ்பாக்கா நாத்தனாருக்கு மாப்பிள்ளை தெற்கால இருந்து வந்திருக்காரு பாரு.
ஏட்டி அது மாப்பிள்ளை அசித்து மாதிரி விசை மாதிரிலாட்டி இருப்பாவன்னு சொன்னாவ.
யாட்டி அசித்து விசை மட்டும்தான் கட்டியல, சூர்யாவெல்லாம் கட்டிக்க மாட்டீங்களா? பாரு நம்ம கஜினி படத்துல இருக்க சூர்யா மாதிரியே இருக்காரு. அவரோட பேனா இருக்கும் போல அதே உடம்புல பூரா அதே மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஏட்டி எனக்கு என்னமோ சரியா படலை பார்த்துக்க.
இவ வேற சரியா படல சரியா படலன்ட்டு சும்மா கடாட்டி. மாப்பிள்ளை எங்க வீட்டு மாப்பிள்ளை?
பொண்ணு.
ஆ பொண்ணு தான் தாரோம் வாங்க. சும்மா சும்மா போண்டாட்டி மாதிரி பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பொண்ணு வீட்டுக்கு போனா தானே தேட முடியும், இங்க இருந்தா எப்படி பார்க்க முடியும்? வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி நீ என்னமோ தேவையில்லாத வேலை பார்க்க மாதிரி இருக்கு எனக்கு.
இவ சும்மா கடாட்டி ஒத்த ரோசா. மாப்பிள்ளை எந்திங்க வீட்டுக்கு போவோம், சீக்கிரம் வாங்க. ஏன் பர்த்தால வாங்க, பொண்ணை காமிக்கேன்.
ஏன் அவ வாட்டுக்கு இந்த மெண்டலை கிளப்பி விட்டு போயிட்டு எனக்கு பார்க்கவே பயமா கிடக்கே. ஓடிடுவான் அவ பின்னாடியே. ஐயா எப்ப அவனு பின்னாடியே வாரானே.
மைனி மதியம் சாப்பிட்றதுக்கான கறி வச்சிட்டியலா?
இல்ல மராணி, இன்னும் வைக்கல பாத்துக்க. காலையில சாப்பாடு முடிஞ்சிட்டுல, இனி மதியத்துக்கு என்ன மாதிரி கறி வைக்கணுமா?
மைனி நீங்கள் கறி வைக்கும்போது என்னையும் கூப்பிட்டு காமிச்சு விடுங்க மைனி, நானும் பார்த்து படிச்சுக்கிடுவேன்.
ஏன் எப்ப பரவாயில்லையே, ராணிக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்த உடனே நல்ல பொறுப்பெல்லாம் வந்துட்டு கல்யாண காலம் வந்துட்டுன்னு நினைக்கேன். நீ மாப்பிள்ளை தான் எங்கேருந்து கண்டுபிடிக்கேன்னு தெரியல.
<laughs> போங்க மைனி.
சரிம்மா, நான் ஒவ்வொரு சமையனா சொல்லி தரேன், என்ன ஒவ்வொரு கறியா வைக்க சொல்லி தரேன். இப்போ நீ இங்கேருந்து போறக்குள்ள படிச்சிடுவ.
ஆ சரி மைனி.
ஏ புசுப்பாக்கா, ஏ புசுப்பாக்கா, ஏ புசுப்பாக்கா,
ஏட்டி நில்லு, நானும் வாரேன். ஏட்டி நெட்டவல்லி என்ன சொல்லு, எதுக்கு இப்படி அலறிட்டு வாரே? எதுக்கு இப்படி அலறுத? ஏன் எப்போ நெட்டக்கால இந்த நெட்டக்கால வச்சுக்கிட்டு என்ன ஓட்டமா ஓடுதோ, எனக்கு பின்னாடி ஓடியாரவே முடியல. ஏக்க என்னன்னு கேளு இவள. ஏட்டி சொல்லு, ஏன் பேர மூணு வாட்டி ஏழை விட்டல எதுக்குன்னு சொல்லிட்டி.
ஏ புசுப்பாக்கா, நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீ அப்படியே வாயை பொளந்துருவ பத்துக்க. நான் எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கேன் தெரியுமா?
ஏட்டி நீ சொல்லு, வாயை பொழக்கணுமா வேண்டாமா நான் சொல்லுதேன் சொல்லு.
எக்கா அன்னைக்கு சுவாசியக்காரர் வந்திருந்தாருலக்கா.
ஏட்டி ஆமா, சுவாசியக்காரர் வந்திருந்தாரு, நம்ம சுவாசியம் பார்த்தா என்ன எதுக்கு இப்ப?
ஏக்கா உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ராணிக்கு தெக்கால இருந்து மாப்பிள்ளை வருவாருன்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ஏட்டி ஆமா, அதுக்கு என்ன?
ஏ இப்ப சொல்லுறதுக்குள்ள கேள்வியா கிடக்குறது நான் சொல்ல மாட்டேன் பாத்துக்க, குவாச்சிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு.
நெட்டவல்லி அக்கா சொல்லுங்க, என்னது சொல்ல வந்தது சொல்லுங்கக்கா.
ஏ அப்பா மாப்பிள்ளை விஷயத்த கேட்டோன்னே ராணிக்கு ஆர்வத்தை பத்தியா?
ஏக்கா சும்மா இருங்கக்கா.
ஏட்டி என்னட்டி சொல்லுட்டி, சிரப்படுத்தாம.
ஏக்கா நான் இவ்வளோ ரேஷன் கடையில பொருள் போடுதோன்னு சொன்னாங்க பாத்துக்க, அது வாங்கலான்னு போய்க்கிருந்தேன் பாத்துக்க. அப்ப இந்த சுவாசியக்காரர் சொன்னார்ல தெக்கால இருந்து மாப்பிள்ளை வருவாருன்னு, அதே மாதிரி ஒரு ஆள் தெக்கால உட்காந்துக்கிட்டு பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார் பாத்துக்க. அப்பதான் துவானிச்சு சுவாசியக்காரர் சொன்னார்ல தெக்கால இருந்து மாப்பிள்ளை வருவாருன்னு, அப்ப ராணிக்குதே மாப்பிள்ளை வந்திருக்காரு, நாங்க கையோட கூட்டியாந்துட்டோம் பாத்துக்க.
ஏட்டி என்னம்டி சொல்ற, ரோட்ல கிடந்த ஒரு குட்டியாந்தியா?
ஏன் ரோட்ல கிடந்தோன்னு சொல்லாத புசு பக்கம் வாயிலடி மாப்பிள்ளை நான் சொன்னேன்ல, நான் சொன்ன வாயை பொழப்பேன்னு. சீக்கிரம் போ, மாப்பிள்ளை பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு, போய் காப்பி தண்ணி எடுங்க.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏ இப்ப ராணிக்கு வைக்கத பத்தியா? ஏ புஷ்பாக்க என்ன எப்படி வாயை பிளந்து பாத்துக்கிட்டே இருக்க? போய் சீக்கிரம் காப்பி மிச்சர் முறுக்கெல்லாம் எடு, மாப்பிள்ளை வந்துகிட்டு இருக்காரு பின்னாடி.
ஏட்டி என்னமோ சொல்லுதே, சேரிட்டி போய் எடுக்க இரு.
ஆ போ போ, மிச்சர்லாம் கொஞ்சம் நிறைய அள்ளி வை, மாப்பிள்ளை போனதுக்கப்புறம் நான் சாப்பிடணும்ல. ஏட்டி மாப்பிள்ளை பின்னாடி வந்தாரு, நீ பாத்தியாட்டி?
ஏட்டி அவனை பார்க்க மெண்டல் பயமா இருக்கு, நீ தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காத சொல்லிட்டேன்.
இவ ஒருத்தி மாப்பிள்ளை போய் மெண்டல் பையன் மெண்டல் பையன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு இந்த வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை டீ மூஞ்சி மாறையும் பாரு குவாட்டிக்காரி.
நீ குவாட்டிக்காரி, என்ன ஓட்ட ஓடதோ பின்னாடி ஓட முடியுதா நமக்கு? பெர்த்தால வர முடியுதா? சி.
ஏ எப்ப பின்னாடியே தானே வந்தாரு, ஆளையே காணோமே. பொண்ணு பார்க்க வரப்ப இவ்வளோ லேட்டா மெதுவாக ஆடி அசைஞ்சு வர்றாரே, நீ விருந்துக்கெல்லாம் வரும்போது எப்படி வருவாருன்னு தெரிய மாட்டேங்கி. பொண்ணு பார்க்க வரும்போதெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருக்க வேண்டாம். என்னத்த சொல்ல இப்ப இருக்க பயலுகளை என்னத்த சொல்ல. ஏன் எப்ப வார மாதிரி இருக்கு. ஏன் இப்ப வாங்க மாப்பிள்ள வாங்க, பின்னாடியே தானே வந்தியே, எதுக்கு இவ்வளோ நேட்டு? சீக்கிரம் வாங்க வாங்க உட்காருங்க.
பொண்ணு பொண்ணு
ஏ எப்ப பொண்ணை காமிக்கிறதுக்கு தான் உட்கார சொல்லுது. எப்பா சரியா கிடக்க, பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுதாரு பண்ணு கேட்கற மாதிரி. தாரமையா இங்க உட்காருங்க, பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்ல, உட்காருங்க முதல்ல.
பொண்ணு பொண்ணு.
ஏ எப்ப இவன் உண்மையாவே இருக்கணும். சே மாப்பிள்ளைய சந்தேகப்படக்கூடாது, வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை இல்ல. மாப்பிள்ளைங்கன்னா உட்காருங்க, நான் போய் பொண்ணை கூட்டியாரேன்னா எங்கன்னா உட்காந்துக்கிடுங்க. ஆ இங்கே உட்காந்து இருங்கன்னா நான் போய் பொண்ணை கூட்டியாரேன்.
ஏ ராணி நல்லா உடுத்தியாச்சு பாத்துக்க.
எக்கா சரிக்கா.
ஏட்டி இந்த வாயில ஏதாவது கலர் கலரா சாய மாதிரி தடவாள்ல, அது இருந்தா எடுத்து தடவிட்டி கொஞ்சம் பூ எடுத்து வெட்டி தலையில.
எக்கா பூ இல்லையே.
என்ன சொல்லுத, பூ இல்லையா?
யாட்டி ராணி ஒத்தரசம் என்ன செய்றீங்க? ரூமுக்குள்ள போய் எவ்வளவு நேரம் ஆகுது?
எக்கா நெட்டவல்லி அக்கா வா.
எட்டி நான் வாரது இருக்கம்ட்டி மாப்பிள்ளை போய் வந்து அங்கே தொத்தையில உட்காந்துருக்காரு பார்த்துக்க. எவ்வளோ நேரம் காத்திருப்பாரு. அப்புறம் பொண்ணு வேணான்னு குவாச்சிட்டு போயிடுவாரு பார்த்துக்க.
ஐயோ வந்துட்டாவளாக்கா?
ஆமாட்டி வந்துட்டாவட்டி அங்கே வந்து உட்காந்துருக்காருட்டி சேர்ல. நீங்க என்னட்டி செய்றீங்க இவ்வளோ நேரமா?
ஏட்டி என்ன செய்வாவ? பிள்ளை அப்படியேவா கூட்டு வர முடியும்? அதை மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தோம், துணியை மாத்திக்கிட்டு இருந்தோம். ஏன்டி
மேக்கப் போடுது அளவுலாம் மேக்கப் எவ்வளோ நேரமாட்டி மேக்கப் போடுதிய?
ஏன் குவாட்டிக்காரி இப்போதானே ரூம்குள்ள வந்தோம், சேலை மட்டும் தான் உடுத்தி இருக்கு. இன்னும் நல்ல மேக்கப்லாம் போடணும், உதட்டு கலர் அடிக்கணும், தலைக்கு பூ வைக்கணும், கண்ணுக்கு மை போடணும், எவ்வளோ வேலை இருக்கு.
ஏன் இப்போ நீங்கள் இந்த மேக்கப்பு பூரா முடிச்சு வரக்குள்ள மாப்பிள்ளை பசேரி ஊருக்காய் போயிடுவார் போல. ஏட்டி பொண்ணை பார்க்குற ஆர்வத்தில் மாப்பிள்ளை சட்டை கூட மாட்டாம வந்திருக்காருட்டி. இவ்வளோ மேக்கப் போடுது அளவுலாம் மேக்கப்பு. போங்கட்டி வெளியே போங்கட்டி. இந்த புசுப்பாக்கா அடுப்புங்கரையில் போச்சு, அது என்ன செய்து கிடக்குன்னு தெரிய மாட்டேங்கி. நான் அதை போய் கூட்டியாரேன்னா நீங்கள் போங்கட்டி வெளியே.
ஏன் இப்போ இந்த குவாட்டிக்காரி ஒன்றும் பண்ண விட மாட்டா.
போதும்பா இந்த மேக்கப்பு போதும். ரொம்ப பார்த்தா அப்புறம் சும்மா இருக்கையில தானே பார்க்கணும். பொண்ணை மாற்றி தந்துட்டாங்கன்னு திருப்பி கொண்டு வந்து விட்டுறாம மேக்கப்பு போட்டு போட்டு ஊரை ஏமாத்தாளுவ இப்போ கிடக்கவளுவ பூரா. இல்லாட்டி நான் போய் புஷ்பாக்காவை பார்த்துட்டு வரேன், நீங்கள் போங்க என்ன.
சரி அதான் நாங்கள் போகிறோம், நீ போ. ஏன் எப்போ அலர்னு அலர்ல காதே அடைச்சிட்டு என்னம்மா அலர்தா? சரி ராணி நம்ம போமா? போவோம்க்கா. ஆ சரி வா கூட்டிட்டு போறேன். ஏப்பா காப்பியை போட்டு ஒரு கையில எடுத்தாச்சு, மிச்சம் எந்த கையில எடுக்க? என்ன செய்துட்டு கிடக்காலும் தெரியல. எவ்வளவு வந்தானோ எடுத்துட்டு வர சொல்லான்னு பார்த்தா ஒருத்தையும் காணுமே இந்த பக்கம்.
ஏன் புஷ்பாக்கா அடுப்படிக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு உள்ள வந்து.
ஏட்டி ஆம்டி நெட்டவல்லி அலறுத? காப்பி போட்டுக்கிட்டு இருந்த மட்டும் மாப்பிளைக்கு அப்புறம் காப்பி கொடுக்கண்டாமா? சும்மாவா தாட்டுட
ஓ அப்படியே சேரி சரி புஷ்பாக்கா போட்டியா காப்பியா?
போட்டம் டீ காப்பியை போட்டு கிளாஸ்ல ஊத்திட்டேன் பார்த்துக்க. அப்ப மிச்சர் எந்த கையில எடுக்கன்னு தெரியல, அதான் நின்றுக்கிட்டு இருந்தேன் டீ, அதான் வருவாள் வந்துட்டு.
வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கா? கூப்பிட்டா தானே வருவாளுவே, அவங்களா எப்படி வருவாளுவே?
அதே நீ வந்துட்டேல, காப்பியோட மனம் அடைச்சிருக்கு, அது பறந்து வந்திருப்ப.
ஏ புஷ்பாக்கா மிச்சர் ஒன்று நிறைய எடுக்க சொன்னோம்ல, இவ்வளோ கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கீ, இதுக்கு யாரு காணும்? மாப்பிள்ளை மோந்து பாக்குறக்கா தின்னு பாக்குறக்கா மிச்சரு?
ஏன் எப்ப மாப்பிள்ளைக்கு எது காணும் முட்டி மிச்சர் உனக்கு ஓ வாய்க்குமே காணாது பார்த்துக்க. நான் அப்புறம் எடுத்து தாரேன் என்ன மாப்பிள்ளை போனக்கப்புறம். நீ இப்போ கொண்டு வா, அதை கொண்டு வா, நம்ம போய் மாப்பிள்ளை கொடுப்போம் டி வா.
ஏ புஷ்பாக்கா நீ முன்ன போ, காப்பியை கொண்டுக்கிட்டு முன்ன போ, நான் பின்னாடி வாரேன்.
ஏன் எப்ப வாரக்குள்ள தின்னு தீக்க ஏம்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமட்டி? நீ முன்னப்போ நான் பின்னாடி வாரேன். போற வழியில அள்ளி வாயில போட்டுறாம.
சே இந்த பொம்பளைகளுக்கு ஒரு ஆளு கூட நம்ம மேல நம்பிக்கை இல்லையே. நம்ம எவ்வளவு உதவி செஞ்சாலும் நம்ம மேல நம்ப மாட்டேங்க அளவு. சரி புஷ்பாக்கா இப்போ நான் அடுத்து திங்க மாட்டேன் பாத்துக்க. ஆனால் போனக்கப்புறம் எனக்கு இதே மாதிரி ஒரு தட்டு நிறைய அள்ளி வச்சு தரணும் பாத்துக்க.
சேரண்டி தானே கொண்டு போட்டி. ஏட்டி இது வாட்டி மாப்பிள்ள என்னட்டி அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காவ?
ஏய் புஷ்பாக்கா என்ன மாப்பிள்ளைய போய் அது இதுன்னு கிடக்க? நல்ல மரியாதையா சொல்லி வீட்டுக்கு வரப்புறம் மாப்பிள்ளை இல்ல, அப்புறம் ராணி மனசு புண்படும்ல.
ஏட்டி ராணி மனசுக்கு புண்பட போகுது.
என்ன இருந்தாலும் கட்டிக்க போற மாப்பிள்ளை இல்ல.
ஏட்டி இப்பதானே மாப்பிள்ள பார்க்க வந்திருக்கேனோ கல்யாணம் முடிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காவ. சேட்டி எதுக்கு அந்த பக்கம் திரும்பி இருக்காவ? கூப்பிடு.
யா புஷ்பாக்கா நம்ம ராணியை பாரு, குமிஞ்சதெல்லாம் நிமிராம கிடக்கா. அவக்கு வெக்க இருக்க மாதிரி தானே மாப்பிள்ளைக்கு வெக்க இருக்கும், அதனால அந்த பக்கம் திரும்பி இருக்காவ.
கேட்டி குசுப்ப நாங்க கேள்விப்பட்டது உண்மையா? எக்க வாயிலிச்சக்க இப்ப நான் கூப்பிடணும்னு நினைச்சேன். அம்மட்டி நினைச்சே காயப்பட்டு கடை இப்ப உங்களுக்கு நான் வேணாம்லட்டி. அட ஏன் இளிச்சக்கா அப்படி சொல்லுத, நான் இப்ப கூப்பிடலான்னு இருந்தக்கா.
ஏ இளிச்சக்கா என்ன கேள்விப்பட்டீங்க?
ஏட்டி ராணியை பார்க்க மாப்பிள்ள வந்திருக்காராம்ல, ஊர்க்கரையை பூரா சொன்னாலும் அதான் ஓடியாந்தோம்.
ஆமா இந்த தான் உட்காந்துருக்காரு பாரு மாப்பிள்ள. நான் தான் தேடி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு கூட்டியாந்தேன்.
யா எப்ப அப்படியாட்டி? ஏட்டி என்னட்டி மாப்பிள்ள சட்டையே போடாம வந்திருக்காரு? மேல இல்ல நட்டி ஆக்கா ஐக்கிய பூரா எழுதி வச்சிருக்காரு. போடுற எழுதி என்ன சூடு படிக்கும்போது நோட்டு கொண்டு போலையோ? அம்புட்டை முதுகுலையும் கையிலையும் காலில் எழுதி வந்திருக்காரு.
ஏ புசுப்பாக்கா அதெல்லாம் இப்ப இருக்க காலத்துல மாடல் பத்துக்க, ஸ்டைலு பத்துக்க. இப்பதான் உடம்பு பூரா வரைச்சி வச்சுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வரைச்சி வச்சிருக்காரு.
ஏட்டி அதுக்குன்னு இப்படி கண்ணா பின்னாமெல்லாம் வரைச்சு வைப்பாவ?
ஐயப்பா கட்டிக்க போறவ சும்மா நிக்க, இவ்வளவு கட்டிக்க போற மாதிரிலாம் கேள்வி கேட்காளுவ.
சார்ட்டி மாப்பிள்ள என்ன ஒன்றும் பேச மாட்டேங்காரு.
நீ போய் பக்கத்துல பேசி பாரு, பேசுவாரு.
ஐயா இப்ப எனக்கு வெக்கமா இருக்குடி.
ஏ எப்போ உனக்கு யார்கிட்ட இப்போ தாரே நம்ம மாப்பிள்ள உனக்கு வெக்கமா வர்றக்கு?
ஏட்டி சும்மா நில்லு, அந்த குவாட்டி காட்ட ஒன்றும் பேசாம சும்மா நில்லு. ஏட்டி மாப்பிள்ளைங்கிட்ட திரும்ப சொல்லுட்டி.
மாப்பிள்ள
பொண்ணு பொண்ணு.
ஏ எப்போ பொண்ணு தான் கூட்டியாந்துச்சு பாருங்க. இவ்வளோ நேரம் பொண்ணு பொண்ணு கிடந்தியல, இந்த பொண்ணை தான் கூட்டியாந்துட்டோம். திரும்பி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்க.
பொண்ணு பொண்ணு.
ஏன் எப்போ பொண்ணு தான், அது பொண்ணு இல்லாம பண்ணா இந்த டீல முக்கி திங்கிறதுக்கு. பொண்ணை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் மிச்சரை தின்னுங்க, சும்மா மிச்சரை தின்னு காலி பண்ணிட்டு போயிடாதீங்க. எனக்கு மிச்சம் இருக்காது பார்த்துக்கிடுங்க. பொண்ணை பிடிச்சிருந்தா மட்டும் மிச்சம் தின்னுங்க. ஏம்மா ராணி நிமிந்து பாருமா, மாப்பிள்ளைய பாருமா. அப்புறம் போனதுக்கப்புறம் எப்படி இருந்தாரு அப்படி இருந்தாரு கேட்கக்கூடாது பார்த்துக்க. நல்லா நிமிந்து பார்த்துக்கிடு மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு.
ம் யாராணி என்ன பிடிச்சிருக்கா?
மைனி மாப்பிள்ளை ஒரு சட்டை கூட போடாம வந்திருக்காரு. உடம்புல என்னமோ எழுத்தாவுல எழுதி வச்சிருக்காரு. தலையிலயும் முடியல என்னமோ கோடெல்லாம் போட்டிருக்கு.
ஏம்மா நீ இந்த சூர்யாவோட கசினி படம்லாம் பார்த்தது இல்லையாம்மா? சுவாசிக்கார் தான் சொன்னார்ல விஜய் அஜித் மாதிரி வருவார்னு. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஷூட்டிங்ல இருக்கனால சூர்யா வந்திருக்காரு பார்த்துக்க. கஜினி படத்துல நினைச்சா சூர்யா இருக்குல்ல, அதே மாதிரி வந்திருக்காரு.
ஏட்டி அதெல்லாம் இருக்கட்டும், கூட ஒரு பெரிய ஆளுக்கு கூட இல்லையாட்டி மாப்பிள்ளை மட்டும் வந்திருக்காரு. அவரை நம்ம எப்படி பொண்ணு கொடுக்க, யார் என்னன்னு தெரியலையே. அதானக்கா ஊர் பேர் ஒன்றும் தெரிய மாட்டேங்க, அவர் பேர் என்னன்னு சொல்ல மாட்டேங்காரே.
ஐயா மாப்பிள்ளை உங்க பேர் என்ன?
பொண்ணு பொண்ணு.
ஏ எப்போ பொண்ணு தாரம், ஏன் உங்க பேரை சொல்லுங்க.
ஏட்டி என்னட்டி ஒரு மாதிரி டைப்பா இருக்கு, என்னட்டி நீ சொல்லி கூட்டு வந்திருக்க? ஏக்கோ எங்க மாப்பிள்ளை பிடிச்சிட்டாரு ரோட்ல கிடந்த கிறுக்கனை பிடிச்சிட்டு வந்துட்டான் போல. ஏட்டி சும்மா கடை நம்மள கூப்பிடாம போய் பார்த்து வந்தாலும்ல, என்ன செய்தாலும் பாப்போம். ஓரமா நில்லு, என்ன செய்தாலும் பாப்போம்.
ஏ எப்ப ஏன் மோளங்க, ஏன் மோளங்க, ஏட்டி தள்ளுங்க, வழி விட்டு நில்லுங்க.
ஏன் எப்ப பாட்டி உங்க மாவ எங்கேயும் போல இருந்தாதான் இருக்காவ.
ஏ எப்ப ஏன் ராசாத்தி, ஏன் அவளுக்கு ரொம்ப நாளாக மாலை பொருத்தமே கிடைக்காம இருக்குன்னு பார்த்தேன். நல்ல வேலைக்கு மாலை பொருந்தி வந்துட்டு. ஏட்டி மாப்பிள்ளை நான் இருக்கும்போது கூட்டு வந்துருக்க கூடாது. நான் வயலுக்கு போகிற நேரமாக பார்த்து கூட்டு வந்திருக்கீங்களாட்டி. இப்போ ஊர்க்காரையும் சொல்லி தானே எனக்கே தெரியும். ஏட்டி எங்க மாப்பிள்ளை?
ஏன் அத்தை பட்டி எங்க எங்கன்னு அவள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? திரும்பி பாருங்க, இந்தா தானே இருக்காரு.
ஆ ஏட்டி இது வாட்டி மாப்பிள்ளை என்கிட்ட ரோட்ல கிடக்க கிறுக்க மாதிரிலாம் இருக்கான்.
ஐயோ எப்ப இந்த கிளையும் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காது போலயே.
ஏன் அத்தை பட்டி வாய வச்சுட்டு சும்மா இருங்க, மாப்பிள்ளை குவாச்சிட்டு போயிட போறாரு.
பொண்ணு பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு இவ்வளோ நேரம் எங்க போச்சு இந்த பொண்ணு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் எப்ப பொண்ணு எங்க போச்சு? பொண்ணு ரொம்ப நேரமா உங்க கண்ணு முன்னாடி தான் நிக்கி. இந்த அத்தை பாட்டி பொண்ணு நினைச்சுக்கிட்டானோ? ஏன் மாப்பிள்ள அது பொண்ணு இல்ல, அது பொண்ணோட அம்மா பாத்துக்கங்க, அது கிளவி.
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
யா கிறுக்கு பையில கையை விடு, கையை விடு. நான் பொண்ணு கிடையாது, பொண்ணோட அம்மா. கிறுக்கு பைய.
ஏட்டி இது என்ன கேவலத்தை பாரு.
ஏன் மாப்பிள்ள தம்பி அது பொண்ணு கிடையாது, பொண்ணோட அம்மா கிளவி.
ஏட்டி இது என்ன கொடுமையா கிடக்கு.
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொல்லுதே சொல்லிக்கிட்டு இருக்கானே. கோட்டிக்கிற பையில கிறுக்கு பையில, நான் பொண்ணு இல்லடா.
ஏன் கோட்டிக்கிற பையில கீழே இறக்கி விடு விடு. ஏட்டி காப்பாத்துங்க, வாயை பொளந்து பாத்துட்டு இருக்கீங்க, காப்பாத்துங்க டி.
நான் உன்னை விட மாட்டேன். பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏட்டி காப்பாத்துங்க டி.
ஐயோ அம்மா.
ஏட்டி நான் அங்கேயே சொன்னேன் அவன் கிறுக்கு பையன் மாதிரி இருக்கான்னு. வாங்கட்டி போய் காப்பாத்துவோம் கிளவிய.
ஏன் எப்ப ஓடுங்க ஓடுங்க, கிளவி சீக்கிரம் காப்பாத்துவான்.